நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி படத்துடைய அப்டேட்டை இப்போது சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வெளியிட்டுட்டாங்க. அப்டேட் வந்து டீசரோ ட்ரெய்லரோ அல்லது ஏதாவது வீடியோவோ கிடையாது. படம் எப்போ ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் தலைவர் ஸ்டில்லோட கொடுக்கும்போது அது தலைவரோட ரசிகர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயமாக தான் இருக்குது. அதுவும் தலைவர் வந்து விசில் போடுற மாதிரி சும்மா பட்டையை கிளப்பிட்டுருக்காரு. கூலி படம் வந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத அஃபிஷியலாக சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் பதினாலு அப்படிங்கிறது தான் ஏற்கனவே சொல்லிகிட்டு இருந்த டேட்டு தான் அது. ஸோ அதே டேட்லேயே கூலி படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. கூலி படத்துக்காக உலகமே மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்குது. தலைவரோட ஃபேன்ஸும் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. சில பேர் வந்து இன்றைக்கி அப்டேட் வருமா வராதா அப்படின்னு வேறு டென்ஷனில் இருந்தாங்க. இருந்தாலும் இப்போது இவ்வளோ நேரம் இவங்க கழித்து வெளியிடும்போதே அது ரிலீஸ் டேட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சிலர் யூகிச்சிருப்பாங்க. ஆகஸ்ட் பதினாலு அப்படிங்கிறது வந்து தலைவரோட ஐம்பதாவது வருஷம் நிறைவாகும் போது கரெக்டாக இந்த படத்தை வெளியிடுறாங்க. அதாவது தலைவர் சினிமா ஃபீல்டுக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு. ஸோ ஐம்பதாவது வருஷத்தில் தான் இந்த படம் ரிலீஸ் ஆகுது, கூலி திரைப்படம். இது வந்து தலைவரோட ரசிகர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக தான் இருக்கும். இந்த ஐம்பதாவது வருஷத்தையும் கொண்டாடுறோம், கூலி படத்தையும் கொண்டாடுறோம். தெரிக்க விட தயாராக இருக்கும்.